ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கோவை மாவட்டத்தில் புதிதாக திறக்கப்பட்ட ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் முப்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் செல்லும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என கோவை மாநகர காவல் ஆணையர் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பாலத்தின் இரு புறங்களிலும் ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராக்கள் பொருத்தப்படவுள்ளது என்றும் அந்த கேமரா மூலம் வேகமாக செல்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஜிடி நாயுடு பாலத்து மேல வந்து வேகமா ஓட்டக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை.
எச்சரிக்கை என்னன்னா, வழக்கு பதிவு செய்யப்படும். ரெண்டாவது வந்து ஏஐ பேஸ்டு கேமராஸ் வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதில் வந்து ஸ்பீட் லிமிட்டு வந்து அவங்க ஸ்டார்டிங் ஸ்பீடு என்ன இருக்கும், பாலத்தில் ஏறுற டயத்தில் என்ன ஸ்பீடில் போகிறாங்க, அதே மாதிரி இறங்குற டயத்தில் என்ன ஸ்பீடில் வராங்கங்கிறது அதுவே கால்குலேட் பண்ணிடும். Because இந்த தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு தான் நம்ம அங்கே சஜஸ்ட் பண்ணுறோம். தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடை விட்டு ஜாஸ்தியாக வந்தாங்கன்னா அவங்களோட டைமிங் வந்து கம்மியாகும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஏஎன்பிஆர் கேமராஸ்லையும் வந்து வழக்கு பதிவு செய்யப்படும். அதனால் பொதுமக்கள் வந்து பாலத்தை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும். ஸ்பீட் லிமிட்டை வந்து அடர் பண்ணணும். எந்த ஸ்பீட் லிமிட் சொல்லியிருக்கோமோ அந்த ஸ்பீட் லிமிட்டில் போனால் எல்லாருக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.